ஓமலூர் பேருந்து நிலைய பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றி பேரூராட்சி நிர்வாகம் அதிரடி. சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் உள்ள பேருந்து நிலைய பகுதியை ஒட்டி அமைந்துள்ள தினசரி காய்கறி சந்தை வியாபாரிகள் பேருந்து நிலைய பகுதிகளை ஆக்கிரமித்து கடைகள் வைத்துள்ளதால் பேருந்து நிலையத்திற்குள் பேருந்துகள் நுழைவது மிக சிரமமாக உள்ளதாக பல்வேறு தரப்பினர் மற்றும் ஊடகங்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தன. இதனைத் தொடர்ந்து காய்கறி வியாபாரிகள் பயன்பெறும் வகையில் தினசரி காய்கறி சந்தைக்கான புதிய கட்டிட கட்டுமான பணிகள் முதற்கட்டமாக 40 கடைகளுடன் கட்டி முடிக்கப்பட்டு அமைச்சர் KN நேருவால் கடந்த சில மாதங்களுக்கு முன் திறந்து வைக்கப்பட்டது. இதில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த புதிய காய்கறி சந்தை கட்டிடத்தில் வியாபாரிகள் கடைகளை திறப்பதற்கான நடவடிக்கைகளை பேரூராட்சி நிர்வாகம் எடுத்து வருகிறது. மேலும் பேருந்து நிலைய பகுதியை ஒட்டி அமைந்துள்ள தனியார் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கைகளையும் தற்பொழுது பேரூராட்சி நிர்வாகம் கையில் எடுத்துள்ளது. இந்த நிலையில் இன்று கூடிய பேரூராட்சியின் மாதாந்திர மற்றும் உறுப்பினர்கள் கூட்டத்தில் பல்வேறு அதிரடி தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டன. இதன்படி பேருந்து நிலைய பகுதியை ஒட்டி கழிவுநீர் கால்வாய் மீது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள பகுதிகளை அளவீடு செய்து கால்வாய் மேம்பாட்டு பணிகள் செய்வது, பொதுமக்களுக்கு பயனற்ற பழுதடைந்த கட்டிடங்களை இடித்து அகற்றுவது, மேலும் காய்கறி சந்தைக்கு முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதியின் பெயர் வைப்பது, புதிதாக கட்டப்பட்டுள்ள தினசரி காய்கறி சந்தையை உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதுடன் மேலும் கடைகள் இல்லாத காய்கறி வியாபாரிகள் பயன்பெறும் வகையில் அதே பகுதியில் மேலும் புதிய கடைகளை கட்டி விரிவுபடுத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் முன்னிலையில் வாசிக்கப்பட்டது. இதில் பெரும்பான்மையான திமுக உறுப்பினர்களும் ஒரு தமாக உறுப்பினரும் தீர்மானத்திற்கு முழு ஆதரவு தெரிவித்தனர். இந்நிலையில் பேருந்து நிலைய பகுதிகளில் உள்ள தனியார் ஆக்கிரமிப்புகளை அகற்ற பேரூராட்சி நிர்வாகம் அதிரடி நடவடிக்கை எடுத்திருப்பதை பெரும்பாலான மன்ற உறுப்பினர்கள் வரவேற்று பேசினர். மேலும் இதனால் வரும் காலங்களில் தினசரி லட்சக்கணக்கான பயணிகள் வந்து செல்லும் ஓமலூர் பேருந்து நிலைய பகுதியில் போக்குவரத்து நெருக்கடி குறையும் என கூறினர்.
குழு போட்டி. ரிஷிகா, பிருந்தாவன் நகர், ஓமலூர். முதல் பரிசு தங்கம், இரண்டாம் பரிசு வெள்ளி. தனிநபர் ஒற்றையர், தனிநபர் இரட்டையர் குழு போட்டி. ரிஷி, கள்ளிக்காடு, ஓமலூர். மூன்றாம் பரிசு வெண்கலம், மூன்றாம் பரிசு வெண்கலம், மூன்றாம் பரிசு வெண்கலம். தனிநபர் ஒற்றையர் குழு போட்டி.
சொல்லாம வேணாம் ஏரியா சொன்னா அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஃபார்ம் வந்து நமக்கு தேவையில்லை. நம்ம போய் தனியாக அடித்தோம்னா வந்து காஸ்ட் அதிகமாகும். இவங்க வந்து.
அந்த பொது கழிப்பிடத்துக்கு என்ன பண்ணலான்னு அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி இருக்குது இல்லைங்களா? அது கொஞ்சம் சுகாதாரமாக வச்சுக்கினா.
பரவாயில்ல.
கோயிலில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முன்னாடி இருக்கணுங்கிறது அக்சஸ், அதாவது வந்து எளிதாக வந்து.
காய்ச்சல் நோய் தடுப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணிக்கு ஸ்டிக்கர், பேனர், விழிப்புணர்வு நோட்டீஸ், அலுவலக பயன்பாட்டுக்கு தேவையான சொத்து வரி படிவங்கள் மற்றும்.